வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மகர ராசி. மகர ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னு சொல்லலாம். அதிக பொறுமை, அதிக நிதானம், மற்றவங்களுடைய தேவையை அறிந்து அதற்கேற்ப செயல்படுற ஒரு மனோபக்குவம், இது எல்லாமே உள்ளவங்க இந்த மகர ராசி என்பர்கள். எதையுமே போராடி வெல்லக்கூடியவங்க. கடலில் எவ்வளோ அலைகள் அடுத்தடுத்து தொடர்ந்து அலைகள் வந்துக்கிட்டே இருக்கோ அது மாதிரி தான் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை போராடி வெல்லக்கூடியவங்க இந்த மகர ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்களுக்கு ஒரு உதவி அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடியே ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்க இந்த மகர ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி எதிரிக்கு கூட தன்னால் முடிந்த அளவுக்கு உதவி செய்யக்கூடியவங்க மகர ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இரக்க சுபாவம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். என்ன கொஞ்சம் கோபம் வந்துடுச்சு அப்படின்னா கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் கொஞ்சம் பயப்படுவாங்க. அதே மாதிரி மற்றவங்களுடைய எண்ணத்தை புரிந்துக்கிறது இவங்களை அடிச்சுக்கவே முடியாது. யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும் அப்படிங்கிறத அறிந்து பேசக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். உழைப்புக்கு அஞ்சவே மாட்டாங்க. எல்லாருக்கும் ஒரு சில இடம்தான் ஒரு சுற்றுலாத்தலமோ ஒரு கோவிலோ பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் எனக்கு வேலை செய்கிற இடம் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடியவங்க. காலச்சக்கரத்தில் பத்தாவதாக வரக்கூடிய ராசி இந்த மகர ராசி. சனி பகவான் ஆள ஆளக்கூடிய ராசி இந்த மகர ராசி என்பதனால நீதி தவறாமல் செயல்படக்கூடியவங்க, அனைவரையும் நேசிக்கக்கூடியவங்க. இடம் சுத்தமாக இருக்கணும், ஒவ்வொரு இதுவும் நம்மளுடைய பேச்சும் சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. பொய் பேசினா அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. சரி, இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும், உங்களுடைய தசாபுத்தி எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன், ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரியனும் குருவும், கலஸ்தரஸ்தானத்தில் புதன், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் கேது, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி ராகு என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
முன்னேற்றம் ஒன்றே குறியாக கொண்டு செயல்படக்கூடியவங்க நம்மளுடைய மகர ராசி என்பர்கள். இவங்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் சனி குடும்பஸ்தானத்தில் ராகுவோடு செஞ்சிருக்கிறார். அவர் மீது செவ்வாயுடைய பார்வை வில இருக்க இந்த காலகட்டம். மேலும் குரு பகவான் வந்து ஆறில் சஞ்சரிப்பதனால பகை மத்தியில் வாழ்க்கை அமையும். எண்ணற்ற பிரச்சனைகள் எல்லாம் தேடி வந்தாலும் கொடுத்த வாக்கை இந்த காலகட்டத்தில் கரெக்டான நேரத்தில் உங்களால் செயல்படுத்த முடியாது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கூட சின்ன சின்ன தடுமாற்றங்கள், பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். மனக்கவலை கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மற்றவங்களுக்கு உதவி செய்கிறேன்னு போய் நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. டக்குன்னு முடிவெடுக்க வேண்டாம். எதிரிக்கும் நான் உதவி செய்வேன் அப்படின்னு போய் ஓடோடி நீங்கள் உதவி செய்வீங்க, அது உங்களுக்கே ஒரு சில இடத்துல பிரச்சனையாக முடிஞ்சிடும். அதனால் எதையுமே திட்டமிட்டு செயல்படுங்க. திட்டமிட்ட விஷயத்த கூட இந்த காலகட்டத்தில் கரெக்டாக செயல்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ஏற்படும். புது முயற்சிகள் எல்லாமே தடையாகவும் தாமதமாகவும் நடக்கும். அப்படி தாமதமாக இருக்கிறதுனால கோபம் அதிகமாகும், உணர்ச்சி வசப்படுவீங்க, பல பேர்கிட்ட உணர்ச்சியை வெளிப்படுத்துவீங்க. பல நல்ல வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, உணர்ச்சி வசப்பட வேண்டாம். பொறுமையாகவும் நிதானமாகவும் இந்த காலகட்டத்தில் செயல்படுங்க. நிலராசி என்பதனால ரொம்ப பொறுமையாக தான் இருப்பீங்க. ஆனாலும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு கோபப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த மகராசி என்பவர்களுக்கு ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. திட்டமிட்டு ஒவ்வொரு காரியங்களையும் செய்யுங்க. கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கடகராசியில் புதன் வர இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்பது ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன். அவர் சப்தமஸ்தானத்தில் வரும் நேரம் பொருளாதாரத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றம் இருக்கும். புனித பயணங்கள் எங்கேயாவது செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ஏற்படும். தந்தை வழி உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள், விரிசல்கள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தடைகளும் தாமதமும் இந்த காலகட்டத்தில் வரும். எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் தொழிலாகட்டும் வியாபாரத்திலேயாகட்டும் சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் போராடக்கூடிய எண்ணம் உடையவங்க இந்த மகராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் முயற்சி பண்ணி போராடினீங்களா உங்களுக்கு வெற்றி கனியை பறிக்கலாம். பூர்வீக சொத்துல சின்ன சின்ன இடர்பாடுகள், பாக பிரிவினைகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. முன்னுக்கு முன்ன ஏதாவது சின்ன சின்ன முரண்பாடுகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். எதிரிகளுடைய தொல்லை படிப்படியாக குறையும். பிள்ளைகள் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீண்ட நாளாக உங்களுடைய பிள்ளைங்களுக்கு இதை வாங்கி கொடுக்கலாம் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் வாங்கி கொடுக்கறதுக்கான ஒரு சூழ்நிலை அமையாமலே போயிருக்கும். ஆனால் உங்களுடைய நீண்ட நாள் ஆசையை இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிறைவேற்றுவீங்க. எடுத்த முயற்சிகள் எல்லாமே உங்களுடைய பிள்ளைகளுடைய விஷயத்தில் கரெக்டாக கூடி வரும். வரவை காட்டிலும் இந்த காலகட்டத்தில் செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் அதை சமாளிக்க உங்களால் முடியும். உதிரி வருமானம் ஒரு சில இடத்துல இருந்து வரும். உத்தியோகத்தில் கொஞ்சம் கூடுதல் பொறுப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மேல் அதிகாரிகள் கொடுப்பாங்க. அதனால் வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு மகிழ்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ரிஷப ராசிக்குரிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கும் போது பூர்வ புண்ணியஸ்தானத்தில் பலனாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பெண் குழந்தைகளுக்கு சுப சடங்குகள் இந்த காலகட்டத்தில் நடைபெறக்கூடிய யோகம் இருக்குது. மகராசி அன்பர்களுக்கு பெண் குழந்தைகள் இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு ஏதாவது ஒரு சுப சடங்குகள் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. அது பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, வரன் தேடிட்டு இருக்கீங்க, நீண்ட நாளாக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஆனால் நல்ல ஒரு வரன் முடியவே இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்த கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் கூடி வரும். நண்பர்கள் மூலிமா புதிய தொழில் தொடங்கக்கூடிய ஒரு எண்ணமும் இந்த காலகட்டத்தில் வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க விருப்ப ஓய்வூதியம் ஓய்வூதியம் பெறலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக விருப்ப ஓய்வூதியம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி சுயமாக தொழில் தொடங்குவீங்க. ஒரு சிலர்லாம் நீண்ட நாளாக இதை ஒர்க் பண்ணிவிட்டோம், என்னால் இனிமேல் போராட முடியாது, நானாக வந்து ஒரு சுயமாக தொழில் தொடங்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் சுயமாக தொழில் தொடங்க ஆரம்பிப்பீங்க. ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். என்ன இப்போ கொஞ்சம் போராட்டமாக இருக்கும், பிற்காலத்தில் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். உங்களுடைய நண்பர்கள் எல்லா இடத்துலையும் பக்கபலமாக இருப்பாங்க. ஏன்னா வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையில் நம்மளுடைய கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி சிம்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயை பார்க்க இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் தனாதிபதியாகவும் விளங்கக்கூடியவர் சனி பகவான். அவர் பகை கிரகமான செவ்வாயை பார்க்கும்போது பணத்தட்டுப்பாடு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சின்ன சின்ன ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். எதையுமே திட்டமிட்டு செயல்படுத்த முடியாது. திடீர் திடீர்னு சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும், சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படும். ஒரு கடனை அடைச்சிட்டு அப்பாடா ஒரு கடனை அடைச்சிட்டோம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். சங்கிலி தொடர் போல் கடன் சுமை கூடிக்கிட்டே போகும். மருத்துவ செலவு திடீர் திடீர்னு வரும். குடும்பத்தில் உள்ளவங்க உங்களுடைய குணம் அறிந்து நடக்க நடக்க மாட்டாங்க. அது உங்களுக்கு மனவேதனையை கொடுக்கும். பொது வாழ்வில் இருக்கிறவங்க நிறைய போட்டிகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. போட்டியாளர்களுடைய எண்ணிக்கை இந்த காலகட்டத்தில் அதிகமாகும். நேற்று ஒருத்தராக இருந்தவங்க இனி பார்த்தீங்கன்னா பத்து பேர் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் போராட்டங்கள் அதிகமாக இந்த காலகட்டத்தில் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்கும். வியாபாரம் தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் முதலீடு செய்யலாம் அப்படின்னு ஒரு தொழிலை எடுத்து முதலீடு செய்வீங்க. ஆனால் அதில் கூட சின்ன சின்ன தடைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உடன் பணிபுரியவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. வீண் வாக்குவாதம் வேண்டவே வேண்டாம். இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாகவும் அனுசரணையாகவும் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கொஞ்சம் கூடுதல் அக்கறையோடு படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. மற்ற மாணவர்கள் மத்தியில் கூட நீங்கள் ஒரு சிறந்த மாணவர் அப்படின்னு பெயர் எடுக்கிறேன்னா கொஞ்சம் கூடுதலாக பாடங்களை படிங்க, நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கிறது ரொம்பவும் நல்லது.
தெரியாமல் ஒரு விஷயத்த ரொம்ப நேரம் படிக்கிறத விட புரிஞ்சு படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறலாம். பெண்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்களில் வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருந்தாலும் கூட திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். உங்களுடைய வளர்ச்சியில் கூட சின்ன சின்ன தடைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பிள்ளைகளை எப்பவுமே உங்களுடைய மேற்பார்வையில் வச்சுக்கிறது ரொம்பவும் நல்லது. பிள்ளைகளுடைய ஒவ்வொரு செயலையும் நீங்கள் மேற்பார்வையிடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் பிள்ளைகளுடைய செயல்கள் ஒவ்வொன்றையுமே ரொம்ப உனி உன்னிப்பாக கவனித்துக்கிட்டு வாங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், பிள்ளைங்க மூலிமா ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் பிள்ளைங்களுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் ஆராய்ந்துக்கிட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா கால பைரவரை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வளர்ச்சியில் எது எல்லாம் தடையாக இருக்கோ அது எல்லாம் படிப்படியாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். போட்டியாளர்களோட எண்ணிக்கை படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு கால பைரவரை வழிபட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.